கொண்டு அரும்பணியாற்றி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில தலைவர் மதிப்பிற்குரிய ஆசிரியர் திரு கோ பார்த்திபன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லான் எஞ்ஞான்றும் திறனறிந்தான் தேர்ச்சி துணை.
ஆக்சுவலாக நாங்கள் இங்கே குறிப்பிட வேண்டிய முக்கியமான பேப்பர் தினமணி. தினமணி வந்து ஒரு ஸ்டாண்டர்டான நியூஸை மட்டும்தான் போடுவாங்க. அந்த பேப்பர்லேயே வந்து சுட்டி காட்டியிருந்தாங்க. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா காசு இருந்தால் தான் கல்வின்னு ஆயிரும். அன்னைக்கு காமராஜர் கொடுத்துட்டு போனார் இலவச கல்விங்கிறது. அதுக்கடுத்து அதை காக்க வந்த முதல்வர்கள் எம்ஜிஆர் ஆக இருந்தாலும் சரி, அது மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக எண்பத்தாறில் மாற்றினார். அதில் முட்டையை எண்பத்தொம்பதுல கலைஞர் கொடுத்தாரு. ஜெயலலிதாவும் முட்டையுடன் சுண்டல் உருளைக்கிழங்கு கொடுத்து ஒவ்வொன்றா கொடுத்து காத்தாங்க. தமிழக முதல்வர் நான் காலை காலை உணவு திட்டத்தை இந்தியாவிலே முத முத ஏழையின் அணையா விளக்குன்னு கேட்டால் கல்வி தான் சொல்லலாம். அந்த கல்விக்காக நான் இருக்கிறோம் கூப்பி கேட்கிறோம். நீங்க எப்படியாவது நியமிங்க, ஆனா தயவு செஞ்சு தற்காலிக ஆசிரியர் வச்சு நினைக்காதீங்க. எங்களுக்கு இலவச திட்டங்கள் வேண்டாம், கல்வியும் சுகாதாரம் மட்டும் இலவசமா கொடுங்க. கியூபால அது ரெண்டு கொடுக்காங்க, அது ரெண்டு கொடுத்ததுன்னா இன்னைக்கு அந்த நாடே செழிப்பாயிருச்சு.
அடுத்ததாக சங்கர் அவர்களை பேச அழைக்கின்றேன்.